Hi, this is Asha from Budget Friendly Tailor. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டாப்போட நெக்கு டிசைன் வந்து எப்படி, அதாவது ஒரு டிசைன் நெக்கை கட் பண்ணி அதை ஸ்டிச் பண்ணுற மெத்தட் தான் பார்க்க போகிறீங்க. இது என்னன்னு இதோட லாஸ்ட் அவுட்புட் வந்து பிக்சராக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு சாரியை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப் ரெடி பண்ணுறேன். மாம் டாட்டர் காம்போ தான். ஸோ எனக்கும் என் பொண்ணுக்கும் தான் இந்த சாரீ எடுத்து வச்சுருந்தோம். இப்போ டாப்போட நெக் பேட்டர்ன் எப்படி கட் பண்ணுறோன்னு தான் பார்க்குறீங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்னோடய நெக்கோட அகலம் உயரத்துக்கு ஏற்ற மாதிரி கேன்வாஸில் வந்து ஒரு டிசைனை வந்து மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும், அவுட்லைன் கட் பண்ணியிருப்பேன், இன்சைடு வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதை வந்து அடியில் வந்து மெயின் ஃபேப்ரிக் மெயின் ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா நேராக கரெக்டாக நம்மளை பார்க்குற மாதிரி, அதாவது மிஷினை பார்க்குற மாதிரி நேர் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதில் வந்து லைனிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கேன்வாஸை அது மேலே வச்சு ப்ளேஸ் பண்ணி நம்ம சுற்றிலும் ஸ்டிச் பண்ணணும். அந்த ஸ்டிச்சிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேன்வாஸ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு நீங்கள் கட் பண்ணி, அதாவது ஹாஃப் இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி ஸ்டிச் பண்ணி அதை திருப்பும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும்னா, திருப்பும்போது அது உள்ளே வந்து ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம கேன்வாஸையே வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வந்து கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது உள்ள சைடு ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் கேன்வாஸில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம லைனிங்கில் வச்சு ப்ளேஸ் பண்ணி லைட்டாக மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுறோம். அதாவது ஒரு நூலில அளவுக்கு மட்டும்தான் வந்து சுற்றிலும் கேன்வாஸை லைனிங்கோட ஸ்டிச் பண்ணி அந்த கேன்வாஸ்க்கு தள்ளி தான் நம்ம வந்து லைனிங்கை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்படி எடுத்துகிட்டு குட்டி குட்டி கட் கொடுத்து திருப்பும் போது பார்த்திங்கன்னா அந்த கேன்வாஸ் வந்து அழகாக படிஞ்சு போ படிஞ்சு உள்ளே திரும்பிக்கிறோம். சரிங்களா? உள்ளே திரும்பிக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன நெக் பேட்டர்ன் வச்சுக்கோமோ அது அப்படியே அவுட்லைனாக வரும். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு கா கால் இன்ச்சு கூட கிடையாது, ஒரு புள்ளி அளவு தான் இது வந்து கேன்வாஸில் அந்த நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும், பின்னாடியும் தெரியுதா? ஸோ இந்த எக்ஸஸை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கட் கொடுத்து அப்படியே திருப்ப போகிறோம். ஸோ நான் சேஃப்டி பின் சுற்றிலும் வந்து சேஃப்டி பின் பண்ணி வச்சுட்டு தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கால் இன்ச்சு கேப்பில் வந்து அந்த தையலுக்கு கேன்வாஸ்க்கும் தவிர்த்து நம்ம வந்து கட் பண்ணணும். பொறுமையாக கட் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தையலில் நம்ம கட் பண்ணிட்டா நம்ம திருப்புறது ரொம்ப வே ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். இதுக்கப்புறம் வந்து இதை ஆல்ட்ரு பண்ணுறதுன்றது கொஞ்சம் ஒரு கஷ்டமான விஷயமாயிடும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொறுமையாக நம்ம உள்ளே வந்து ஸ்டிச் பண்ண தவிர்த்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறோம். பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டர் கட்டிங். ஸோ சென்டர் தான் ஈஸியாக ரிமூவ், அதாவது திருப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வளைவு ப்ளஸ் வளைவுக்கு இடையில இருக்க அந்த கார்னர் அந்த மாதிரி குட்டி குட்டி கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பணும். இந்த மாதிரி திருப்பும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம டைப் வச்சுட்டு திருப்பும்போது நெக் ஃபினிஷிங் ரொம்பவே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு லைனிங்க்கு லைனிங்கும் கரெக்டாக இருக்கும், அதே மாதிரி கேன்வாஸ் வச்ச மாதிரி இருக்கும். திருப்பும்போது வெறுமனை திருப்பும்போது அந்த இடம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி வளைவு இந்த மாதிரி பெண்டு இருக்குது பார்த்திங்களா, அது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா தூக்கிக்கிட்டு நிற்கும். நெக்கில் வந்து பிளேஸ் ஆகாது. அதாவது முன்கழுத்தில் வந்து அப்படியே படிவாக இருக்கிற மாதிரி இருக்காது. அப்படியே ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டோ டைட்டாக போடும்போது அதை வந்து திரும்பிக்கிட்டோ இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்படி கேன்வாஸ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நல்ல ஷேப்பாக நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் சில பேர் வந்து கேன்வாஸை இந்த மாதிரியே கட் பண்ணி இதில் வந்து லைனிங் துணி வந்து அட்டாச் பண்ணி தனியாக தச்சு அதுக்கப்புறம் நெக் பேட்டர்னில் வச்சு ஸ்டிச் பண்ணி திருப்புவாங்க. அப்படியும் செய்யலாம். பட்டு சீக்கிரம் முடியணும் அந்த மாதிரி செய்கிறது இன்னும் லைட் கிளாத்துக்கெலாம் நம்ம செய்யலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். இது ஒரு மெத்தடு, அது ஒரு மெத்தடு. கேன்வாஸும் நல்லா திக்கான நல்ல கேன்வாஸாக வாங்கிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொறுமையாக நான் வந்து அந்த கட் பண்ண இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக எடுத்து விட்டு, அதாவது ஒரு பின் வச்சோ இல்லை துணியவே நம்ம கொஞ்சம் இழுத்து பிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு துணியும் வெளிப்படுற இடத்த நல்லா திக்காக பார்த்து எடுத்து வந்து அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணணும். எந்த அளவுக்கு பொறுமையாக ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக வந்து, அதாவது துணி அந்த இடம் பெண்டிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெண்டாகி வில் மாதிரி வளையிற இடம். ஸோ அதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக வந்து ரெண்டு துணியும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சு அது மேலேயே போடணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளாத்தை திருப்பி விட்டு அழகாக நீட்டாக பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த வந்து இது பண்ணி விட்டு நம்ம எடுக்கலாம். ஸோ இதே நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கனாலும் இதே மாதிரி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நம்ம கேன்வாஸில் நெக் பேட்டர்னை கட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு லைனிங் வச்சு அதை வந்து ஸ்டிச் பண்ணி இந்த நெக்கையும் லைனிங்கையும், அதாவது மெயின் ஃபேப்ரிக்கு லைனிங் ரெண்டையும் சேர்த்து வச்சு தச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வச்சு அப்படியே பேக்கில் திருப்பணுனாலும் திருப்பலாம். ஸோ நெட் ஃபேப்ரிக்கு சாட்டின் வச்சு நம்ம ட்ரை பண்ணும்போது இந்த மெத்தட், அந்த நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணலாம். இந்த இது வந்து இப்படி நார்மலான ஃபேப்ரிக்கு திக்கான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கோ இல்லை நல்ல சில்க் மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக தான் நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக தான் எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து விட்டுட்டு திருப்பிக்கிட்டு இருக்கேன்.
ஸ்லோ ஸ்லோவாக வந்து தான் தைக்கிற மாதிரி இருக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? சுடிதார் நெக் பேட்டர்ன்றது ஈஸி தான். பட் இந்த மாதிரி கேன்வாஸ் திருப்புறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஈஸி கிடையாது. கேன்வாஸை வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி நம்ம லை லைனிங்கில் ப்ளேஸ் பண்ணி திருப்பும்போது தான் அவுட்புட்டு நல்லா வரும். இல்லாட்டினா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணுறோன்றதுல தான் இருக்குது. ஸோ ல மார்க்லாம் முடித்து எல்லாமே முடித்து நம்ம முடிச்சிட்டோம். பார்த்தீங்கனாலே தெரியும், ஸ்டிச்சிங்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடு திருப்பும்போது இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம அந்த ஒயிட் கேன்வாஸில் எந்த அளவுக்கு அந்த நெக் பேட்டர்ன் அழகாக தெரிஞ்சிச்சோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்து அவுட்புட் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி டைப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மெத்தட் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.